Hello friends, L I C agent வேலைக்காக அப்ளை பண்ண உங்களுக்கு அதான் இந்த special video. L I C agent job பற்றி ஏற்கனவே சில விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒன்றுமே தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா இந்த ஜாப் ஒரு டிஃப்ரெண்டான ஜாப். நேச்சுரலாக இந்த ஜாபை பற்றி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? இந்த ஜாபை எப்படி அப்ளை பண்ணுறது, எக்ஸாக்ட் ஜாப் ரோல் என்ன, இந்த ஜாப் உங்களுக்கு ஒத்து வருமா, சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா? இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற விதமாக இருக்கக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணலாமா வேணாமான்னு. எந்த விஷயத்துக்கும் நோ சொல்றதா இருந்தா கூட அந்த விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க டிசைட் பண்ணணும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நான் உங்கள் Parijatha Kumar, development officer S B I, Tambaram எல்ஐசில work பண்ணிட்டு இருக்கேன். ஜென்ரலா ஒரு நல்ல ஜாப் வாங்கணும்னா பேசிக்கான ரெக்யர்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்கணும்? நீங்க ஹைலி குவாலிஃபைடா இருக்கணும். இன்டர்வியூ கிளியர் பண்றதுக்கு உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் சூப்பரா இருக்கணும். ப்ராப்பரான ரெக்கமெண்டேஷன் தேவைப்படும். சம்டைம்ஸ் பணம் கொடுத்து கூட வேலை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. வேலையில ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி சின்சியராக ஆஃபீஸ் போகணும், ஒர்க்கை முடிச்சுட்டு ப்ராப்பராக ரிப்போர்ட் பண்ணணும். இது எல்லாமே பேசிக்கான ரெக்யர்மெண்ட்ஸ். இதுவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். கரெக்டான இடத்துல ஒரு ஆஃபீஸோ ஷாப்போ நீங்கள் வந்து கரெக்டான பிளேஸில் ஐடென்டிஃபை பண்ணணும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபீல்டில் யார் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களோ அவங்கள நீங்கள் நம்பி தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டி வரும். இது எதுவுமே இல்லாமல் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமில் அதிகமாக சம்பாதிக்கலாம்னா அதுக்கான ஜாப் தான் L I C agent job. Last twenty years மேலே நிறைய ஏஜென்ட்ஸ் ரெக்ரூட் பண்ணி அவங்கள ப்ராப்பராக கைட் பண்ணி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதனால என்னால் கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும், எல்ஐசி ஏஜென்ட் ஜாப் உண்மையிலேயே சூப்பரான ஜாப். இந்த ஜாப் சூப்பரான ஜாப்ங்கிறதுக்கு முக்கியமான சில பாயிண்ட் சொல்கிறேன். பாயிண்ட் நம்பர் ஒன், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனான எல்ஐசியால டைரக்டா அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜாப். பாயிண்ட் நம்பர் டூ, இந்த ஜாப்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா டெய்லி ஆஃபீஸ் வரணும், டெய்லி ரிப்போர்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க வேற ஏதாவது பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்ல ஹையர் ஸ்டடிஸ் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு ஹோம் மேக்கரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம்ல உங்களை கான்டாக்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்க ஈஸியா சம்பாதிக்கலாம். கம்ஃபர்டபுளான ஒரு நல்ல இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு இதை விட பெஸ்ட் ஜாபே கிடையாது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, இந்த ஜாப்ல ஜாயின் பண்றது ரொம்பவே ஈஸி. வேகன்சிஸ் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும். பாயிண்ட் நம்பர் ஃபோர், இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணோம்னா நீங்க ஹைலி குவாலிஃபைடா இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. பேசிக் குவாலிஃபிகேஷனை வச்சுட்டு உங்களால சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணி பிசினஸ் பண்றதுக்கு நீங்க ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையே இல்லை. இப்போ உங்களோட எக்ஸாக்ட் ரோல் பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி எல்ஐசியோட ப்ராடக்ட்ஸ் பத்தி பாத்திரலாம். எல்ஐசியோட ப்ராடக்ட்ஸ்னா லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் தான். அதாவது டிஃப்ரெண்ட் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி, அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து ரிட்டையர் ஆன வரைக்கும் ஒவ்வொருத்துக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் எல்ஐசியில் நிறையா இருக்கு. இன்னும் கிளியராக சொல்லணும்னா ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு தேவைக்காக பாலிசி எடுப்பாங்க இல்லையா? அதாவது சில பேர் குழந்தையோட எஜுகேஷனுக்காக எடுப்பாங்க, சில பேர் குழந்தைகளோட மேரேஜ் எக்ஸ்பென்ஸ்க்காக சேவ் பண்ணுங்கிறதுக்காக எடுப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா பென்ஷன் பெனிஃபிட்டுக்காக கூட பாலிசி எடுப்பாங்க. ரிஸ்க் கவரேஜுக்காக எடுக்கிறவங்களுக்கும் நிறைய பேர் இருக்காங்க.
இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் முக்கால்வாசி பேர் டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காகவே பாலிசி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. அதனால நீங்கள் எந்த கேட்டகரியில் உங்களோட கான்டாக்ட்ஸ் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பாலிசி எல்ஐசியில் இருக்கிறதுனால உங்களால் அதை ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியும். நீங்கள் எல்ஐசியில் ஏஜெண்டாக ஜாயின் பண்ண உடனே எல்ஐசியில் உள்ள எல்லா ப்ராடக்ட்ஸ் பற்றியும் டீட்டெயில்டாக சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை ப்ராப்பராக ட்ரெயின் பண்ண வேண்டியது எங்களோட பொறுப்பு. இந்த ட்ரைனிங்காக நீங்கள் மாச கணக்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன் ஆர் டூ டேஸ் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், உங்களால் மேக்ஸிமம் விஷயங்களை கற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லைஃப் டைம் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக என் பேர்லேயே Parijatha Kumarனு யூடியூப் சேனலில் செப்பரேட்டாக ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் எல்லா ப்ராடக்ட்ஸ் பற்றியும் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி வீடியோ அவைலபிளாக இருக்கும். எப்போ ட்ரைனிங் நடக்கும், எப்போ ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பெல்லாம் ப்ராடக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு டவுட் வருதோ அப்போல்லாம் அந்த வீடியோவை பார்த்து உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலையேங்கிற கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. What next? இப்போ எல்ஐசி பாலிசியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி பாலிசியை வாங்க வேண்டியது மட்டும்தான் உங்களோட வேலை. அதை பண்ணீங்கன்னா ப்ராப்பராக உங்களோட இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். பாலிசியை பற்றி டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டீங்க. இந்த பாலிசியை நாங்கள் யார்கிட்ட போய் சேல்ஸ் பண்ணுறதுன்னு ஒரு கொஸ்டின்ஸ் வருது இல்லையா? ஜென்ரலாகவே எல்லாருக்குமே ஒரு நேச்சுரல் மார்க்கெட் இருக்கும். நேச்சுரல் மார்க்கெட்னா நீங்கள் பாலிசியை சேல்ஸ் பண்ணுறதுக்காக ரெடிமேடாக அவைலபிளாக இருக்கிறது தான் நேச்சுரல் மார்க்கெட். அதாவது உங்களுக்குன்னு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்கல்ல, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட நெய்பர்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ஸ்கூலில் படித்தவங்க, உங்களோட காலேஜில் படித்தவங்க, உங்களோட சப்ளையர்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் நேச்சுரல் மார்க்கெட். இது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, ஒரு சிலருக்கு நூறு பேர் இருப்பாங்க, ஒரு சிலருக்கு வெறும் பத்து பேர் தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த நேச்சுரல் மார்க்கெட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பேசும்போது தான் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து நல்ல பாலிசி கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் கிரிட்டிசிசமும் அவங்கள்ட்ட தான் வரும். நீங்கள் நல்லாவே கற்றுக்கலாம். உங்களோட நேச்சுரல் மார்க்கெட்டுக்கிட்ட இருந்து பாலிசி வாங்கினாலே உங்களால் ஒரு நல்ல இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் உங்களோட நேச்சுரல் மார்க்கெட்டில் ஃபுல்லாக நீங்கள் பாலிசி வாங்கிட்டாலும் அதுக்கப்புறம் எப்படி பாலிசி சேல்ஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் கவலையே பட வேணாம். ஏன்னா எல்ஐசில இருந்து நாங்களே உங்களுக்கு நிறைய லீட்ஸ் அண்ட் கான்டாக்ட்ஸை கொடுப்போம். அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் பாலிசி கேன்வாஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் பப்ளிக்டேருந்து எப்படி பாலிசி வாங்குறது, லீட்ஸ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, ஆன்லைன் மெத்தடில் எப்படி லீட் ஜென்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங்கை உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்கள் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸாக இதே ஜாபில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி லீட் ஜென்ரேட் பண்ணுறதுன்னு எங்களால் சொல்ல முடியும். அதே சமயத்தில் லேட்டஸ்ட்டாக இருக்கிற சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் எப்படி லீட் ஜென்ரேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு கைட் பண்ண முடியும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அன்எம்ப்ளாய்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, விஆர்எஸ் வாங்கிட்டீங்க இல்லை ரிட்டையர் ஆகிட்டீங்கனாலும் சரி, எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களால் இந்த ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் செஞ்சே ஆகணுங்கிற வைராக்கியமும் இருந்தால் போதும், உங்களால் ஈஸியாக இதில் ஜெயிக்க முடியும். ஏன்னா என்னோட யூனிட்ல பத்தாவது படித்தவங்கலேருந்து டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இதை பண்ணிட்டு இருக்காங்க.
அதே போல் உங்களாலையும் இதை சூப்பராக பண்ண முடியும். உங்கள் மேலே நம்பிக்கையோட இன்ட்ரெஸ்டோட எங்ககிட்ட வாங்க. நீங்கள் இந்த ஜாப்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு நாங்கள் கேரண்டி. இந்த எல்ஐசி ஏஜென்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. உங்களோட பேசிக்கான டாக்குமெண்ட்ஸை மட்டும் சப்மிட் பண்ணால் போதும். அதுவும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் கூட ஒரிஜினல் சப்மிட் பண்ண தேவையில்லை. உங்களோட டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸும் ஸ்கேன்டு காப்பியும் அப்லோட் பண்ணீங்கன்னா போதும். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களோட tenth or twelfth mark sheet, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அண்டு உங்கள் சிக்னேச்சர். இதை மட்டும் நீங்கள் ஸ்கேன்டு காப்பியாக கொடுத்தீங்கன்னா போதும். உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை வச்சு உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம். ரிஜிஸ்டர் பண்ணோன்னே ஒரு டெம்பரரி நம்பர் அலாட் பண்ணுவோம். That is called U R N number. அந்த நம்பரை வச்சு நீங்கள் எக்ஸாம் எழுதிடலாம். இருங்க இருங்க, எக்ஸாம்னா பயப்படாதீங்க. இது ரொம்பவே சிம்பிளான எக்ஸாம். இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த எக்ஸாமுக்கு தேவையான training and material, model question paper எல்லாத்தையும் நாங்களே கொடுத்துருவோம். நீங்கள் ஆஃப்லைன் வேணாலும் சரி, இல்லை ஆன்லைன் வேணாலும் சரி, ட்ரைனிங் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்களா மெட்டீரியல்ஸ் வச்சு படிச்சுக்கிறதுனா கூட படிச்சுக்கலாம். அதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் எக்ஸாமை எந்த ஊரில் எழுதணும், எந்த டைமில் எழுதணும், எந்த டேட்டில் எழுதணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணலாம். இந்த எக்ஸாமில் மொத்தமே ஐம்பது கொஸ்டின். ஐம்பது கொஸ்டினில் பதினஞ்சு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. அதனால் எக்ஸாம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணதும் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு ஏஜென்சி கோட் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் எல்ஐசிலேருந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் ப்ளஸ் ஐடி கார்டும் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எல்ஐசியோட ப்ராடக்ட்ஸில் எல்லா பாலிசியுமே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். த்ரூ அவுட் இந்தியா எங்கே இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பாலிசி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ராடில் இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களால் பாலிசி கொடுக்க முடியும். இது மற்ற ஜாப் மாதிரி இல்லாமல் நீங்கள் எந்த பிரான்ச்சில் அப்பாயிண்ட் ஆகுறீங்களோ அங்கே மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த பிரான்ச்சில் வேணாலும், இந்தியாவில் இருக்கிற ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு பிரான்ச்சில் எந்த பிரான்ச்சில் வேணாலும் உங்களால் பிஸ்னஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில் தாம்பரம் பிரான்ச்சில் நீங்கள் அப்பாயிண்ட் ஆகுறீங்க. ஆனால் நீங்கள் ட்ராவல் பண்ணி ட்ரிச்சிக்கோ மதுரைக்கோ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே உங்களுக்கு ஒரு கஸ்டமர் கிடைக்கிறாங்க, பாலிசி போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா அந்த பாலிசியை அங்கே இருக்கிற நியர்பை பிரான்ச்லேயே உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கும் வாக்கின் பண்ணாமையே ஆன்லைன்லேயே உங்களால் பாலிசி கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆன்லைனில் பாலிசி எப்படி கம்ப்ளீட் பண்ணுறங்கிறத டீட்டெயில்டு வீடியோவும் நம்ம சேனல்லே இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் அந்த வீடியோவும் பார்த்து கற்றுக்கலாம். சப்போஸ் சென்னை இல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த ஊரில் இருக்கிற எல்ஐசி பிரான்ச்லேயே நீங்கள் ஏஜென்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான ப்ராப்பரான ட்ரைனிங் அண்ட் சப்போர்ட்டை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்கள் ரெகுலராக ஆன்லைன்லேயே ட்ரைனிங் கொடுக்கறதுனால லொக்கேஷன் வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களால் ப்ராப்பராக கற்றுக்க முடியும். அதே டைமில் ஃபீல்டுக்கு போகும்போது உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் டீம் உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னோட யூனிட்ல ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸும் நிறைய கிடைக்கும். ஏன்னா சென்னையிலேயே அதிகமான ஏஜென்ட்ஸ் இருக்கிறது என்னோட யூனிட்ல தான். அதனால சீனியர் ஏஜென்ட்ஸோட சப்போர்ட்டு, ஸ்டாஃபோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூனிட்ல இருக்கிற ஏஜென்ட்ஸ்க்காகவே மல்டிபிள் ஆஃபீஸஸ் இருக்கு. அதனால நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணாலும் சரி, ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தேவையான ட்ரைனிங் அண்ட் சப்போர்ட்டு உங்களுக்கு எனி டைம் கிடைச்சிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஜாப்ல ஜெயிக்கணும்னா உங்களுக்கு தேவைப்படுறது ப்ராப்பரான ட்ரைனிங்கும் நல்ல சப்போர்ட்டும் தான். என் டீம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே ஜாயின் பண்ணுங்க. லாஸ்ட் பட் not least, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் பாலிசியை சேல்ஸ் பண்ணால் கமிஷன் கிடைக்குங்கிறது தெரியும். ஆனால் அது எவ்வளோ பர்சன்டேஜ், எவ்வளோ வருஷத்துக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சாதானே இது எந்த அளவுக்கு பெஸ்ட் ஜாப்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஒரு பாலிசியை நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா அந்த ப்ரீமியத்துலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு கமிஷனாக கிடைக்கும். இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் உங்களுக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணி ஒரு பாலிசி வாங்குறீங்க. அவர் இருபது வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா மணி கட்டுறாருன்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு லட்ச ரூபாயிலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. அது ஒரு வருஷம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் அவர் ரெனியூவல் கட்டும் போதும் உங்களுக்கு அந்த வருஷத்துக்கான கமிஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இதுவே வெறும் பத்தாயிரம் ரூபா கட்டுறாருன்னா உங்களோட கமிஷன் மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அது போல நீங்க எந்த அளவுக்கு ப்ரீமியம் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்ல உங்களுக்கு thirty five percent first year மட்டுமே உங்களுக்கு கமிஷனாக கிடைக்கும். இந்த கமிஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு மாசம் மாசம் ஃபிக்ஸட் ஸ்டைஃபண்டா செவன் தௌசண்ட் ருபீஸ் எல்ஐசிலேருந்து கொடுக்குறாங்க. செவன் தௌசண்ட் ஃபிக்ஸடாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னோன்னே நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, சார் நாங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் அந்த செவன் தௌசண்ட் கிடைக்குமான்னு கேட்பாங்க. ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் கிடைக்காது. மந்த்லி ரெண்டு பாலிசி பண்ணீங்கன்னா கூட போதும். உங்களுக்கு அந்த ரெண்டு பாலிசியில் எவ்வளோ ப்ரீமியம் பண்ணுறீங்களோ அந்த ப்ரீமியத்துக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருவோம். அது இல்லாமல் மாதம் ஃபிக்ஸடாக செவன் தௌசண்ட் ருபீஸ் கொடுப்போம். நீங்களே நினச்சி பாருங்க, ஒரு சேல்ஸ் பண்ணுறதுக்கு இருபது வருஷம் கமிஷன் கொடுக்கறது எல்ஐசி தவிர வேற எந்த கம்பெனியும் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு இன்கம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதில் கமிஷனை பொறுத்தளவில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ணலனாலும் உங்களுக்கு அந்த கமிஷன்ஸ் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட கஸ்டமர்ஸ் எப்பப்பெல்லாம் ப்ரீமியம் பே பண்ணுறாங்களோ அப்போல்லாம் அந்த கமிஷன் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இதை யாராலையும் நிப்பாட்டவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு அந்த கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகிட்டீங்க. அந்த கம்பெனிலேருந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் வருமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி பண்ணுறது எல்ஐசி மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் கிளப் மெம்பர்ஸ்னு இதில் ஒரு ப்ரொமோஷன் இருக்கு. அதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆஃபீஸ் ஸ்டேஷனரிஸ் மெட்டீரியல்ஸ்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு, டூ வீலர் கார் வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் லோன் கொடுப்போம். ஹவுசிங் லோன் வாங்குறீங்கன்னா வெறும் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு லோன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பிஸ்னஸ் காம்படிஷன் போட்டு உங்களுக்கு அன்லிமிட்டடாக கிஃப்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். எம்டிஆர்டின்னு ஒரு கிளப் இருக்கு. அந்த கிளப்ல நீங்க மெம்பர் ஆயிட்டீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் அமெரிக்கால நடக்கிற கான்ஃபரன்ஸ்க்கு எல்ஐசியை ஸ்பான்சர் பண்ணி அனுப்பி வைப்பாங்க.
இது போல் எல்ஐசியோட பெனிஃபிட் சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமான லாஸ்ட்டாக ஒரு பெனிஃபிட் சொல்கிறேன். இதில் நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம் எழுதி நீங்களும் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக டைரெக்டாக பேரோலில் வந்துடலாம். நான்லாம் அப்படி தான் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ஆனேன். இன்னும் இந்த ஜாபோட பெனிஃபிட்ஸை சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் இருக்கிறதுலே எல்ஐசி ஏஜென்ட் ஜாப் பெஸ்ட் ஜாப்னு சொன்னேன். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ முடிவு உங்கள் கையில் தான். நம்பிக்கையோட இன்ட்ரெஸ்டோட எங்கள் யூனிட்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களை பக்காவாக ட்ரைன் பண்ணி சம்பாதிக்க வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க போறீங்களா இல்லையா? இப்போவே முடிவு பண்ணுங்க. உடனே யூனிட்ல ஜாயின் பண்ணுங்க. நல்லா சம்பாதிங்க, ஹாப்பியாக இருங்க. All the best.